Good morning. Have you come for the interview?
ம்.
What's your name?
Kathir.
Okay. You just take your seat. I'll call you.
ம்.
And he also goes on to add that they were not, that is the DMK.
बोलिए माँ। कैसे हूँ माँ?
Mr. Akash, you can go now.
And also on Movement, he said he supports those kind of movements that are.
Okay, I will call you back, ma. Good morning, sir. I am Akash from New Delhi.
Welcome, Akash. Take your seat.
He supports those kind
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் தஞ்சாவூர். இங்க ஃப்ரெண்ட்ஸோட தங்கியிருக்கேன்.
ஓ, அப்ப நீங்க தமிழ் தானா? உங்க பேர் என்ன?
என் பேர் சரவணன்.
அது சரி, ஏன் பதட்டமா இருக்கீங்க?
இல்ல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நீ நல்ல கம்பெனில நல்ல சம்பளத்தோட இருப்ப அப்படின்னு. ஏன்னா நான் ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டேன்னா உடனே செஞ்சு முடிச்சிடுவேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா
ஏன், அதுல என்ன பிரச்சனை?
இல்ல, நான் 10-15 இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனா எந்த கம்பெனியும் எனக்கு வேலை கொடுக்கல. ஆனா அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் தெரியும்.
அப்புறம் என்ன?
ஆனா அவங்க கேட்கறது இங்கிலீஷ்லயாச்சே. பேசாம தமிழுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இங்கிலீஷுக்கு கொடுத்திருந்தா இப்ப நான் ஒரு நல்ல நிலைமையில இருந்திருப்பேன்ல.
Hello, good morning. Snow Detergent Company, how can I help you? Yeah, we will provide you some samples, sir. Oh, not today, sir. Today we are busy quite. Yeah, we are recruiting some manager for our sales team. Okay, sir. Okay, thank you. I'm Kavya here. Have a nice day. Nice talking to you.
Congrats, Akash. We wish to offer you this job. We will send you the appointment order soon.
Thank you very much, sir.
Of a convenient marriage. My colleague Priya analyzes.
Ma'am, I got selected.
Congrats. We'll see you soon.
Thank you.
Next, Saravanan.
Party's dissent to the UPA stand of leaving the Prime Minister out of the Lokpal purview.
Okay. Kadir, you can go.
DMK's lone opposition comes at a time when none expected it. In fact, the 7-year tie remained intact even during seat sharing.
Yes, come in. Take your seat, Mr. Kadiravan Veluchamy.
நன்றி sir.
I've gone through your documents which you sent me through email. You have done MBA. Good. You have experience too. You must have gone through a company's profile. Now you must know what kind of company we are. Now let me ask you a few questions. Please tell me, why do you think that you are fit for this company? And in what ways you think that you can help this company in terms of company's growth?
ஒரு நிமிஷம் சார், மன்னிக்கணும்.
You want to say something?
உங்க பேரை வச்சு பார்க்கும்போது நீங்க தமிழரா தான் இருப்பீங்க, சரிதானே sir?
Yes, I am.
Sir, நீங்களும் தமிழ, நானும் தமிழ, நமக்குள்ள எதுக்கு சார் இங்கிலீஷ்? நாம தமிழ்லே பேசலாமே, இன்னும் இயல்பா இருக்கும்.
What are you talking, Kadir? This is business. You come for an interview, and an interview should be in English. Business வந்துட்டா தமிழ் அது இதுன்னு பார்க்க முடியாது. ஆஃபீஸில் பிஸ்னஸில் எல்லாமே இங்கிலீஷ் தான். Why are you not comfortable with English? Shall we proceed now?
Sir, மீண்டும் மன்னிக்கணும். நீங்க சொல்ற மாதிரி இங்கிலீஷ்ல தான் ஏதாவது பேசணும்னு சட்டம் இருக்கா? தாய்மொழியில வியாபாரம் செய்யக்கூடாதா? சரி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க எங்கெல்லாம் வியாபாரம் செய்றீங்க சொல்லுங்க?
சவுத் இந்தியா ஃபுல்லாக செய்கிறோம்.
தமிழ்நாட்டுல உங்க பொருட்களை விற்பனை செய்யற நீங்க யாருக்கெல்லாம் விற்பனை செய்றீங்க சொல்லுங்க?
தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்கும் தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்.
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தொகையில 85% தமிழர்கள் தான். மீதமுள்ள மக்கள்ல பெரும்பாலும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க தான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட ஆட்சி மொழியே தமிழ் தானே. அப்படி இருக்கும்போது உங்க பொருட்களை தமிழ்நாட்டுல விற்பனை செய்யற நீங்க ஏன் தமிழை பயன்படுத்தக்கூடாது?
கதிர், நாங்கள் தமிழில் தான் விளம்பரம் செய்கிறோமே, அப்புறம் என்ன?
தமிழ்ல விளம்பரம் செய்யலைன்னா உங்க பொருட்களை தமிழ்நாட்டுல வியாபாரம் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் சார் தமிழ்ல கேள்வி கேட்ட ஒருத்தர் வேலைக்கு எடுக்க முடியாது?
அது வேற, இது வேற கதிர்.
என்ன சார் அது வேற இது வேற, எல்லாம் ஒண்ணுதான். நம்மளோட சிந்தனை செயல்முறையை மாத்திக்கிட்டா எல்லாம் சரியாயிடும் சார்.
அப்பன்னா ஆபீஸ் ஃபுல்லா தமிழ்ல மாத்தணும்னு சொல்றீங்களா கதிர்?
அதுல என்ன சார் தப்பு இருக்கு? நான் ஐரோப்பாவில நிறைய நாடுகளுக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் அவங்கவங்க தாய்மொழி தான் சார் தகவல் பரிமாறிக்கிறாங்க. அரபு நாடுகள், ஏன் நம்ம பக்கத்து நாடு இலங்கையில அவங்க தாய்மொழிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. அங்க தாய்மொழியில தான் தகவல் பரிமாறிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் நம்ம இங்கிலீஷை பயன்படுத்துறோமே அலுவல் மொழியா, இதுல என்ன சார் நியாயம் இருக்கு சொல்லுங்க? சொந்த நாட்டுல இங்கிலீஷ் பேச தெரியலன்னு சொன்னா உனக்கு வேலை இல்லைன்னு பல நிறுவனங்கள் சொல்லுது. இதை விட ஒரு வெக்கக்கேடான நிலை இருக்கா சார்? தன்னோட தாய்மொழி தெரியலன்னு தான் சார் வெக்கப்படணும். ஹிந்தி, இங்கிலீஷ் மற்ற மொழிகள் தெரியலனா எதுக்கு சார் தமிழன் அவதிப்படணும்? எதுக்கு சார் வேலை உரிமை இழக்கணும்? இதுக்கு முன்னாடி இதே வேலைக்கு சரவணன் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவரோட ஒரு சில நிமிஷம் தான் பேசினேன். அவருக்கு நிறைய ஆளுமை திறன் இருக்கு. ஆனா அவரால் ஆங்கிலம் சொல்லாம பேச முடியல. உங்க ஆபீஸ் முழுக்க இங்கிலீஷ் மயமா இருக்கு சார். அவர் உடனே திரும்பி போயிட்டாரு. உங்க ஆபீஸ் பேர் பலகை, உங்க பேர் பலகை, வரவேற்பறை, இப்படி எல்லாமே இங்கிலீஷ் தான். உங்க ஆபீஸ் எல்லாமே இங்கிலீஷ் மயம்தான். ஏன் உங்க வரவேற்பு இருக்கிற பெண்ணை பாருங்க, அவங்க ஒரு வார்த்தை கூட தமிழ்ல பேசல. இதெல்லாம் தமிழ் இருக்கக்கூடாதுன்னு யார் உங்களுக்கு சொன்னது? சொந்த மொழியை பயன்படுத்தக்கூடாதுன்னு யார் உங்களுக்கு சொன்னது? சொந்த மொழியை பயன்படுத்தாத எந்த சமூகமும் முன்னேறினதா வரலாறே கிடையாது சார். அந்நிய மொழிகளை பயன்படுத்தினா அந்நியனுக்கு தான் அடிமைப்பட்டு இருக்கணும். வெள்ளைக்காரனை மட்டும் துரத்தி விட்டுட்டு அவனோட மொழிக்கு மட்டும் நம்ம அடிமைப்பட்டு இருக்கலாமா சார்?
கதிர், நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். நாங்க பல ஸ்டேட்ஸ்ல பிசினஸ் பண்றோம். அங்கெல்லாம் என்ன பண்றது? அதனால தான் இங்கிலீஷ் யூஸ் பண்றோம்.
அதனாலதான் சார் சொல்றேன், நீங்க எந்த மாநிலத்துல வியாபாரம் செய்றீங்களோ அந்த மாநிலத்துல அந்த மாநில மொழியை அலுவல் மொழியா பயன்படுத்துங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா அந்த மாநில மொழி பேசுற மக்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாநில மொழி தெரியலன்னா அப்ப நீங்க இங்கிலீஷை வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுல ஒன்றும் தப்பில்ல. அதை விட்டுட்டு நம்ம சொந்த நாட்டுல நம்ம தாய்மொழியை பயன்படுத்தாம இங்கிலீஷை பயன்படுத்துறதுல என்ன சார் பயன் இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. எனக்கும் இங்கிலீஷ் தெரியும். ஆனா நான் எப்போதுமே தமிழர்கிட்ட இங்கிலீஷ் பேசுறது இல்ல. தமிழ் தெரியாத பிற மாநில வெளிநாட்டு மக்களோட மட்டும்தான் நான் இங்கிலீஷ்ல பேசுவேன். இதே போலதான் ஒவ்வொரு மனிதனும் எந்த இடத்திலையும் தன்னுடைய தாய்மொழியை தான் பயன்படுத்தணுங்கிறத நம்ம விரும்பணும்.
கதிர், நீங்க சொல்றதெல்லாம் பிராக்டிக்கலா பாசிபிள் தானே?
சாத்தியம் தான் சார். நமக்கு தமிழீழம் ஒரு நாடு இருந்தது. அங்கிருந்த தமிழ் போராளிங்க அவங்க ராணுவத்தையே தமிழ் மொழி தான் சார் வழிநடத்தினாங்க. அவங்க ராணுவ கோப்புகள், ரகசியங்கள், ஆவணங்கள் எல்லாத்தையுமே தாய்மொழியில தான் சார் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க நீதித்துறை, வங்கித்துறை இப்படி 27 துறைகள்ல அவங்க தாய்மொழியை மட்டும்தான் சார் பயன்படுத்தினாங்க. அதான் அவங்கள அவ்வளவு எளிதா எதிரி படைகளால வீழ்த்த முடியல சார். நம்ம தாய்மொழிய எல்லா நிர்வாகத்திலையும் நம்ம தடையில்லாம பயன்படுத்தலாம் சார். சில நாட்கள்ல அது பழகிடும். அதனால தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு வேலை கிடைக்கும். பிற மொழியாளர்கள் வேலைக்கு வந்தா அவங்கள தமிழ் படிக்க சொல்லுங்க. இப்படி செய்யறதுனால தமிழும் வாழும், தமிழர்களும் வாழுவாங்க. இது நம் மொழி. நம்ம மொழியோட உரிமையை நாம ஒரு நாளும் விட்டு கொடுக்க கூடாது சார்.
சரி சார், என் மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வேலை கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்க விருப்பம்.
கதிர், நீங்கள் உண்மையாக தான் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்ன இந்த விஷயத்த எல்லாருமே சிந்திக்கணும்னு நானும் ஆசைப்படுறேன். நானும் தமிழன் தான். ஆனால் என்னோட தமிழ் உணர்வை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தான் தெரில. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியுது நாம் தமிழை எவ்வளோ கம்மியாக பயன்படுத்துகிறோம்னு. ஓகே, இனிமேல் நான் முடிஞ்ச அளவுக்கு தமிழையே பயன்படுத்த பார்க்குறேன். சரி, நமக்குள்ளே இனி இங்கிலீஷ் எதுக்கு? தமிழ்லேயே பேசுவோம். நான் உங்கள்கிட்ட தமிழ்லேயே கேள்வி கேட்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஃபீஸில் இனி முடிஞ்ச அளவுக்கு எல்லா தகவலையுமே தமிழ்லேயே வைக்கிறேன். வாழ்த்துக்கள் கதிர், நீங்கள் நம்ம கம்பெனியில் வேலைக்கு சேரலாம்.
ரொம்ப நன்றி சார்.
சந்திப்போம்.
நன்றி சார்.